சிதம்பரத்தில் மிரளும் திருமா, சிறுத்தைகளை சிதைக்கும் பாஜக, களத்தில் கார்த்தியாயினி டாப். தமிழகம் முழுவதும் தேர்தல் பிரச்சாரம் பரபரப்பாக நடந்து வரும் சூழலில் ஒரு தொகுதி மிகுந்த கவனம் பெறுகிறது என்றால் அது சிதம்பரம் தொகுதிதான். சிதம்பரம் மக்களவை தொகுதி என்னுடைய சொந்த தொகுதி, இங்குதான் நான் போட்டியிடுவேன் என கேட்டு வாங்கிய இடத்தில் இந்த முறை வெல்வோமா என்ற சந்தேகத்துடன் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார் thirumavalavan. அதற்கு காரணம் பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினியின் தீவிர பிரச்சாரம் மற்றும் thirumavalavan மீதான தொகுதி மக்களின் அதிருப்திதான் என்று கூறப்படுகிறது. பாஜக வேட்பாளரான கார்த்தியாயினி செல்லும் இடமெங்கும் நல்ல வரவேற்பு கிடைத்து வருவதை கண்கூடாக காண முடிகிறது. அதே நேரத்தில் திருமாவளவனுக்கு எங்கள் ஊருக்குள் ஓட்டு கேட்டு வரவே வேண்டாம் என பொதுமக்கள் கருப்பு கொடி கட்டி வைத்து எதிர்ப்பு தெரிவித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. சிதம்பரம் என்றாலே நினைவுக்கு வருவது உலக புகழ்பெற்ற நடராஜர் கோவிலும் பழமை வாய்ந்த அண்ணாமலை பல்கலைக்கழகமும் தான். இந்த சிறப்புமிக்க நாடாளுமன்ற தொகுதியில்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது முதல் ஐந்து முறை போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thirumavalavan இரண்டு முறை வெற்றி பெற்றிருக்கிறார். தற்போது ஆறாவது முறையாக இண்டி கூட்டணி சார்பில் இங்கு அவர் தேர்தலில் களம் காண்கிறார். பானை சின்னத்தில் அவர் போட்டியிடுகிறார். கடந்த முறையே பெரும் கூட்டணியை எதிர்த்து போட்டியிட்டதால் வாக்கு வித்தியாசம் குறைவாக இருந்தது. ஆனால் இந்த முறை கூட்டணி பலமாக உள்ளது என thirumavalavan கூறிக்கொண்டாலும் தேர்தல் முடிவுகள் தனக்கு சாதகமாக இருக்காது என்றும் அவரே உணர்ந்திருப்பதாக தெரிகிறது. திருமாவுக்கு திமுக அரசாங்கம் கொண்டு வந்துள்ள குறிப்பாக பெண்களுக்கான மகளிர் உரிமை திட்டம் உள்ளிட்ட பல திட்டங்கள் அவருக்கு கூடுதல் மக்கள் ஆதரவை பெற்றுத்தரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த திட்டங்களில் பெருவாரியான மக்கள் பலன் பெறவில்லை என்பதால் அதிலும் எதிர்ப்பு அலைதான் அடிக்கிறது. இண்டி கூட்டணி ஆதரவால் ராகுல் காந்தியின் செல்வாக்கும் அவருக்கு கை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ராகுல் காந்திக்கோ காங்கிரஸ் கட்சிக்கோ தமிழகத்தில் எந்த ஆதரவு அலையும் இல்லை என்பது நிதர்சனம் என அரசியல் நோக்கர்கள் கூறுகின்றனர். பிரச்சாரங்களில் அனல் பறக்க உரையாற்றும் திருமாவின் போக்கில் இப்போதே மாற்றம் தெரிகிறது. பாஜக வேட்பாளரான கார்த்தியாயினிக்கு கிடைக்கும் மக்கள் ஆதரவை அறிந்து அவர் மிகுந்த வேதனையில் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தொகுதி பக்கமே எட்டி பார்க்காத திருமாவுக்கா உங்கள் ஓட்டு என்ற பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினியின் பிரச்சாரம் மக்களை கவரும்படி உள்ளது என்பதுதான் கள நிலவரம் என பலரும் தெரிவித்து வருகின்றனர்.
போறீங்க. அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, அடுத்த ஏழு நாட்கள் முக்கியமான நாட்கள். இங்க அதிகமாக நம்முடைய தெலுங்கு பேசக்கூடிய சொந்தங்கள் இருக்கிறதுனால நரலோகேஷ் அவர்கள் அங்கிருந்து ஓடோடு வந்தார். என் சொந்தத்தை நான் பார்க்க வேண்டும், அவங்கள்ட்ட நான் தெலுங்குல பேசணும், அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக நமக்காக ஆந்திராவிலிருந்து ஓடி ஓடி வந்திருக்கின்றார். அன்பு சகோதர சகோதரர்களை, அடுத்த ஏழு நாட்கள் முக்கியமான நாட்கள். நாம் சரியாக அதை புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், எதையாவது செய்து உங்களுடைய தம்பி, உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையை தோற்கடிக்க வேண்டும் என்று களத்தில் இறங்கியிருக்கின்றார். திமுக சம்பாதித்த மொத்த பணத்தையும் கூட கொண்டு வருவார். அவர்கள் எதை செய்தாலும் கூட சரி, தங்க சுரங்கத்தையே கவிழ்த்தினாலும் கூட சரி, கோயம்புத்தூர் மக்கள் நேர்மையின் பக்கம் இருப்பார்கள், தாமரையின் பக்கம் இருப்பார்கள். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரு புரட்சியை இங்கே செய்வார்கள். அன்பு சகோதர சகோதரிகள், அதனால் உங்களிடம் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், இந்திய அரசியல்ல மறுபடியும் மோடி வேண்டும். தமிழகத்தில் கோயம்புத்தூர்ல உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலை வேண்டும். மாற்று அரசியலை முன்னெடுத்திருக்கின்றோம். அதற்கு நீங்கள் கட்டாயமாக என்னோடு நிற்க வேண்டும் என்கின்ற அன்பார்ந்த வேண்டுகோளை உங்களிடம் வைக்கின்றேன். ஐயா, பல தடைகளை தாண்டி இங்கே நிற்க கொண்டிருக்கின்றோம். நம் அரசியல் பயணம் சாதாரண பயணம் இல்லைங்க ஐயா. பல தடைகளை தாண்டி நீங்களும் நானும் நின்று கொண்டிருக்கின்றோம். எப்படி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு கஷ்டம் இருக்கிறதோ அதே போல அரசியல் வாழ்க்கையில் எனக்கும் கஷ்டம் இருக்கிறது. ஆனால் பொறுத்துக் கொண்டு நான் இருப்பதற்கான ஒரே காரணம் தமிழகத்திலே மாற்று அரசியல் சாத்தியம் என்கின்ற ஒரே காரணத்தால் நின்று கொண்டிருக்கின்றேன். எவ்வளவு பெரிய துயரத்தையும் கூட தாங்கி தமிழக மக்களுக்கு மாற்று அரசியலை நாம் கொடுத்தே தீர வேண்டும். ஒரு நேர்மையான நல்ல அரசியல், லஞ்ச லாவண்யம் இல்லாத அரசியலை கொடுக்க வேண்டும் என்று உங்களை நம்பி களத்தில் இருக்கின்றேன். ஆனால் நிச்சயமாக நீங்கள் ஆதரிப்பீர்கள். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தாமரையை மலர வைப்பீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அன்பு சகோதர சகோதரிகள், கடைசியாக நான் பேசி முடிப்பதற்கு முன்பு நான்கு நிமிடம் இருக்கிறது பத்து மணிக்கு. நாம் எல்லாம் அலைபேசியில பேசுவோங்க ஐயா, ஹலோ ஹலோன்னு பேசுவோம். ஆனா அடுத்த ஏழு நாட்கள் நான் எல்லா அன்பு சொந்தங்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள், நாம் அலைபேசியில ஹலோ என்று பேசப் போவது கிடையாது, தாமரை வணக்கம் என்று பேசப் போகின்றோம். தாமரை வணக்கம் என்று சொல்லுவோம்.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.